ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து யூடியூப்பில் எவ்வளோ வீடியோ போட்டாலும் நம்மளுக்கு வந்து ரீச் ஆக மாட்டேங்குது, நம்ம வீடியோ வந்து வியூஸே வர மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபர் ஏற மாட்டேங்குது. அப்படிங்கிறதுனால நம்ம எப்படி வந்து சப்ஸ்கிரைபர் வர வைக்கணும், நம்மளோட வீடியோ எப்படி வியூஸ் ஏறணும் அப்படிங்கிற பற்றி தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். நானும் என்னோட சேனல் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதிகமாக வந்து வியூஸு இந்த இதெல்லாம் ஏறலை. ஷார்ட்ஸ் வீடியோ போட்டாக்கா ஏறவே இல்லை. இப்போ வந்து வீடியோ போடுறதுனால வந்து ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு மட்டும் அதிகமாக வந்து இப்போ வியூஸ் எல்லாம் ஏற ஆரம்பிச்சிருக்கு. அதெல்லாம் எப்படி வந்திருக்குது, அது எப்படி வர வச்சேன் அப்படிங்கிறத பற்றி தான் இதில் வீடியோவில் சொல்ல போகிறேன். உங்கள் சேனல்லையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து வீடியோ எவ்வளோ வீடியோ போட்டாலும் நாலு viwes, அஞ்சு viwes, ஐம்பது viwes அதுக்கு மேலே போகவே மாட்டேங்குது. அதுக்கு என்ன ரீசன், நம்ம அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இதில் subscribe பண்ணலாம், subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாகவே நம்ம எல்லாருமே வந்து வீடியோ போடுறதே வந்து மணி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து யூடியூப் இப்போ வீடியோ போட்டோம்னாக்கா ரீச் ஆச்சுன்னா நம்மளுக்கு வந்து காசு வரும் அப்படின்னு நினச்சி தான் வந்து எல்லாருமே வந்து வீடியோ போடுறோம். ஆனால் நிறையா பேர் வந்து ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் ஆகியும் வந்து வீடியோ வந்து எந்த ரீச்சபிளுமே இல்லாமல் எதுவுமே ரீச் ஆக மாட்டேங்குது. நம்மளுக்கு வந்து எவ்வளோ வீடியோ போட்டாலும் வியூஸும் போக மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபர் ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து சொல்லலாம். ஏன் நானே கூட சொல்லலாம். எனக்கு இப்போ இடையில கூட நான் யூடியூப்பில் வீடியோ போட்டு எனக்கு எந்த இதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் இயராக தான் இப்போ வீடியோ வந்து போட்டு கொஞ்சம் வீடியோலாம் ஷார்ட் வீடியோலாம் கொஞ்சம் அதிகமாக போட ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் மந்த்து டூ மந்த்தாகவே வந்து என்னோட யூடியூப் ஷார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியூஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போக ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு வந்து நம்ம வந்து வீடியோ வந்து குறைஞ்சது வாரத்தில் ரெண்டு வீடியோ மூணு வீடியோ வச்சு ஷார்ட் வீடியோ வந்து போடணும். நல்லா ட்ரெண்டிங்காக எந்த வீடியோ போகுது அப்படிங்கிற சொல்லி எடுத்து நம்ம போட்டோம்னாக்கா நல்லா ரீச் ஆகும். எல்லா வீடியோவுமே போகும்னு பார்த்தாக்கா எல்லா வீடியோவும் ரீச் ஆக வாய்ப்பு இல்லை. ஒரு சில வீடியோ வந்து ரீச் ஆக வாய்ப்பு. எந்த வீடியோ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ மட்டும் எடுத்து நம்ம வந்து யூடியூப் ஷார்ட்ஸில் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணோம்னாவே நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு ரீச்சபிள் ஆகும். உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒன் கே போய்க்கிட்டு இருந்தது வந்து த்ரீ கே ஃபோர் கே போக ஆரம்பிக்கும். ஃபோர் கே போயிட்டு இருந்தது வந்து ஒரு seven K eight K twelve K இப்படி போக ஆரம்பிக்கும். எனக்கு அப்படி தான் வந்து இப்போ ஒன் இயராக வந்து போட்டு எல்லா வீடியோவுமே பார்த்தீங்கன்னாக்கா one K one point two K three K இப்படி தான் போயிருக்கு. இப்போ ஒரு குறைஞ்சது ஒரு ஒன் மந்த்தாகவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில வீடியோலாம் எயிட் கே போயிருக்குது, ஒரு சில வீடியோ வந்து டுவெல் கே இப்படியே வந்து இப்போ எனக்கு கண்டினியூவாக வந்து ஏறிக்கிட்டே வருது. ஷார்ட் வீடியோவில் பெரிய வீடியோ லென்த்து வீடியோ போட்டால் எனக்கு ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பொதுவாக நான் வந்து ஒரு நாலு வீடியோ இல்லைன்னா மூணு வீடியோ இப்படி தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ரெண்டு வீடியோ வந்து நல்லா ரீச் ஆச்சு. சரி ஓகே, நம்ம மாதத்தில் ரெண்டு வீடியோ வந்து பெரிய வீடியோ போடுவோம், மற்றபடி ஷார்ட் வீடியோ மட்டுமே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இப்போ ஷார்ட் வீடியோ மட்டும் அதிகமாக வாரத்தில் எப்படியும் நாலு வீடியோ அஞ்சு வீடியோ போட்டுறது. பெரிய வீடியோ வந்து மேக்ஸிமம் ரெண்டு வீடியோ ஒரு வீடியோ தான் போடுறது. இப்போ வந்து எனக்கு ஓரளவுக்கு ஓகே தான். அது எதனால் நம்மளுக்கு வந்து நம்ம வீடியோ ரீச் ஆகலை, நம்ம வீடியோ எப்படி ட்ரெண்ட் ஆகணும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கும்போது ட்ரெண்டிங் வந்து எதில் போய்கிட்டு இருக்கு வீடியோ, இந்த ஆடியோ எடுத்து போட்டோம்னா நம்மளுக்கு ட்ரெண்ட் ஆகும், இந்த மாதிரி ஃபன் பண்ணுறாப்புல காமெடி எடுத்து போட்டால் ட்ரெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நாலஞ்சு வீடியோ வந்து ஷார்ட் வீடியோவில் எடுத்து போட்டேன். அதில் வந்து நம்ம வீடியோ வந்து கொஞ்சம் மக்கள்கிட்ட போக ஆரம்பிச்சிச்சு. ஓகே, இந்த மாதிரி செஞ்சால் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது மட்டுமே நான் வந்து ஷார்ட் வீடியோ எடுத்து போட்டேன். அதே போல் உங்களுக்கும் வந்து வீடியோலாம் ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு ஷார்ட் வீடியோ போடுங்க. லென்த்து வீடியோ வந்து நம்மளோட யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு வந்து பிடிக்கிறாப்புல வந்து நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணணும். அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கண்டென்ட் எடுத்து போட்டால் மட்டும்தான் நம்ம வந்து நம்மளோட வீடியோ வந்து அடுத்து ரீச் ஆகும். நம்மளோட ஐம்பது வியூஸுங்கிறது வந்து குறைஞ்சது நூறு வியூஸ் ஆகலாம், நூறு வியூஸ் இரநூறு வியூஸ் ஆகலாம், நம்ம போடுற கண்டென்ட்டை பொறுத்து தான். நான் அதனால தான் சரி ஓகே ஷார்ட்ஸை மட்டும் போடுவோம். எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ஷார்ட்ஸ் தான். நம்ம வந்து ஷார்ட்ஸ் போட்டு கொஞ்சம் நம்ம வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டெல்லாம் இல்லை இதில் மணி ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம். எனக்கு வந்து என்னோட வீடியோ ட்ரெண்ட் ஆகணும். நம்ம வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் மட்டும்தான் எல்லாருமே நம்ம வந்து யூடியூப்ல வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதே வேலையாக வந்து யூடியூப்ல இருக்கவங்க வந்து தெரிஞ்சு நிறைய பேர்த்திட்ட விசாரிக்கும் போது அவங்களோட வீடியோலாம் வந்து ஒரு ஒன் கே டூ கே அதுக்கு மேலே ரீச் ஆகலை. ஒரு சில பேர்த்துக்கு வந்து லக்கில் வந்து trendingvideo எடுத்து போடும்போது ஒன் மில்லியன் டூ மில்லியன் இந்த மாதிரி ரீச் ஆகி அவங்க வீடியோ வந்து அடுத்தது ஒன் மில்லியன் டூ மில்லியன் போயிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க வீடியோ டச் பண்ணி உள்ளுக்குள்ள போய் அவங்களோட வீடியோலாம் சில பேர் சர்ச் பண்ணும்போது பெரிய வீடியோ லென்த்து வீடியோலாம் வந்து ஃபன் பண்ணுறாப்புல காமெடியாக இல்லை சமையல் குறிப்பு சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி ஏதாச்சும் அவங்க போட்டிருந்தா அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அந்த வீடியோ சர்ச் பண்ண சர்ச் பண்ணால் அவங்களோட வீடியோ வந்து அடுத்தது யூடியூப்பில் நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து எல்லார் வீடியோ வந்து ரீச் ஆகுது. நம்மளும் வந்து நம்ம வீடியோ ட்ரெண்ட் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பெரிய வீடியோ மேக்ஸிமம் இப்போ போடுறது இல்லை. ஷார்ட் வீடியோ போட்டு நம்ம வந்து ஷார்ட் வீடியோ மூலியமாகவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷார்ட் வீடியோ மட்டும் போட்டுக்கிட்டேன். இது நான் எதனால் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நான் ஷார்ட் வீடியோவில் வந்து எனக்கு ரீச் ஆகுது, ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் வீடியோ போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக சரி நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து இன்னும் நாலு பேருக்கு யூடியூப்பில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, இல்லை நம்மள மாதிரி யூடியூப் வீடியோ போகிற அப்லோட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரியணுங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து போகிறேன். உங்களோட வீடியோ வந்து போட்டு எந்த வீடியோ ரீச் ஆகலை, எதனால் ரீச் ஆகலை, உங்கள் வியூஸ் இதுதான் இவ்வளோ தான் வருது, அதுக்கு மேலே ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் இருந்துச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு பத்து ஷார்ட் வீடியோவாச்சும் போட்டிங்கனாக்கா ட்ரெண்டாகிறப்பல உள்ள வீடியோ எடுத்து போடுங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப் ஸ்டூடியோவில் வந்து போய் பார்த்தீங்கன்னாக்கா அதில் ட்ரெண்டிங்காக போகிற ஷார்ட்ஸ் எதுங்கிறதும் உங்களுக்கு வந்து டாப் சர்ச்லேயே அங்கே வந்து தெரியும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதில் வந்து அந்த சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னாவே உங்களுக்கு வந்து நல்லா ரீச் ஆகும். மேக்ஸிமம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ வந்து இப்போ ரீச் ஆகிட்டு இருக்குது, ஷார்ட் வீடியோவில் ரீச் ஆகிது. ஃபுல் வீடியோவில் வந்து இனிமேல் மக்கள் பார்த்தா தான், இனிமேல் நான் போட்டு அதை ரீச் ஆகினா தான். அதனால தான் இந்த ஃபஸ்ட்டு தடவையாக வந்து இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஷார்ட் வீடியோலாம் வந்து நிறையா போடுங்க. இந்த வீடியோலாம் வந்து ட்ரெண்ட் ஆகுறது நம்மளோட வீடியோ குவாலிட்டியை பொறுத்து தான். மேக்ஸிமம் வந்து உங்களோட வீடியோ குவாலிட்டியை வந்து நல்லா காட்டுங்க. அதே போல் வந்து உங்களுடைய ஆடியோ வந்து இல்லை நீங்கள் பண்ணுற காமெடியோ இல்லை நீங்கள் ட்ரெண்டாக போட போகிற வீடியோவோ அது நல்லா குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் அடுத்தது கொஞ்சம் அல்கிறத வந்து கொண்டு போய் அடுத்தவங்கள்ட்ட சேர்க்கும். இப்போ நிறையா வந்து யூடியூப்பில் வந்து நிறையா ரூல்ஸ்லாம் நிறையா வந்துடுச்சு. அவ்வளோ சீக்கிரத்தில் இப்போல்லாம் வீடியோ ரீச் ஆகவே ஆகாது. நூற்றில் ஒரு வீடியோ வந்து ரீச் ஆகுங்கும் போது அந்த நூற்றில் ஒரு வீடியோ ரீச் ஆகிற வரலும் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆகும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.